tamilnadu சுற்றுச்சூழல் மாத இதழ் நடத்திட்டு வரோம் தமிழ்ல. அதுக்கப்புறம் 2004 தலைவராக ஐயா எனக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு தெரிஞ்சு பாலாறை காப்போம் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் பாத்தீங்கன்னா சைக்கிள்லயே அப்பா ஐயா போயிருப்பாங்க. சைக்கிள் பேருந்து பயணம், அது வந்து அந்த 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 பெல்ட் எல்லாம் வந்து பொல்யூஷன் தான்.
120 கிலோமீட்டர் 3
கடலூர் மாவட்டமே வந்து வாழ தகுதி இல்லாத ஒரு மாவட்டமா யுனைடெட் நேஷன்ஸ் ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு வயசே ஆகாது. ஏன்னா வயசாகிறதுக்கே சரியா இருக்காது, அவங்களுடைய ஹெல்த் நல்லா இருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னாடியே கண்டறிஞ்சு அதுக்காக எத்தனையோ பயணம் போயிருக்காங்க. ஏரி குளம் தூர்வாருவது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ஐயாவெல்லாம் போவாங்க, அவரை பார்த்துட்டு ஜனங்கள்லாம் வருவாங்க. அப்புறமா நாங்கெல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கோம். நிறைய என்ஜிஓல பிரச்சனை அப்புறம் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் தான் தூர்வாரும், நீங்க எல்லாம் தூர் வராதீங்கட்டாங்க. சரி டெம்பிள் டாக் தூர் வரலாம்னு நாங்க போனோம். டெம்பிள் டாக் நாங்க தான் தூர் வாரி, இப்ப திருப்பி நான் டெம்பிள் டாக் நாங்க ஏதாவது தூர் வரோம், நீங்க சொல்லிருக்கீங்க. அதனால ஏதாவது ஒரு நல்லது, அது ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு செலவாகும். ஆனா இங்க இங்க வந்து என்னமோ பசுமை தாயகமும் பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்க நம்பர்களும் இணைந்து செய்யறதுனால கொஞ்சம் நிறைய எங்களுக்கு நிறைய சப்போர்ட். அதனால நீங்க பார்த்து சொல்றீங்க சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எவ்வளவு அன்பப்படுங்க. எங்களுடைய ட்ரைனிங் அப்படி ஐயாவுடைய பயிலரங்கத்துல நாங்க படிச்சிருக்கிறோம். ட்ரைனிங் எப்படின்னா குழுவாக தான் வேலையை செய்யணும், தனியாக ஓடி போய் ஒரு வேலை செய்யறதுக்கும் குழுவா நீங்க எப்படி செய்யறீங்க அப்படின்னு எங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஐயா எங்களுக்கு எல்லாம் கிளாஸ் எடுப்பாங்க, அதுக்குன்னு தனியா வாத்தியார் போட்டு எங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. நாங்களும் அதை கத்துக்குவோம். அவங்களுடைய இதுவே எங்களுக்கு அதுதான் போல வருடத்துக்கு ஒரு வேலை திட்டம் கொடுத்துருவாங்க. இந்த வருடம் வந்து தண்ணீர் தான் நீங்க எடுக்கணும், தண்ணீர் பிரச்சனை தான் எடுத்து அதுக்கான போக்கஸ் இருக்கணும். அடுத்த வருடம் எஜுகேஷன் தான் அதுக்கான போக்கஸ் இருக்கணும் அப்படின்னாங்க. எல்லாமே முன்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து முன்னாடி வரதுக்கு முன்னாடியே அதுக்கான ஒரு வரைவை வந்து ஐயா கொடுத்துருவாங்க. இப்ப சமச்சீர் கல்வின்றதே வந்து யாருக்கு அந்த ஒரு வார்த்தைய இன்ட்ரடியூஸ் பண்ண பசுமை தாயகம் தான். ஏன்னா அந்த இதை பத்தி எதுவுமே தெரியாத போது பழைய, அதாவது முன்னாள் வேந்தர்கள், துணை வேந்தர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய மாநாடு மாதிரி போட்டு அதுல இருந்து அவங்களுடைய இன்புட்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு தொகுத்து கொண்டு போய் கவர்மெண்ட்ல கொடுத்தோம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி கல்வி இருக்கணும். அது உயர்த்துங்க. நீங்க ஏன் வந்து ஒரு இந்த மெட்ரிக்னா கொஞ்சம் கம்மி, அதுக்கப்புறம் சென்ட்ரல் போர்டு தான் அதிகம் ஏன் வைக்கிறீங்க? எல்லாமே சென்ட்ரல் போர்டு தரத்துக்கோ இல்ல அதிகமான தரத்துக்கோ உயர்த்தி பசங்களுக்கு படிப்பு கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் பசுமை தாயகம் மூலமா தான் ஐயா எல்லாருக்கும் சொன்னாங்க. ஆனா எவ்வளவுதான் இதெல்லாம் பண்ணி இருந்தாலும் பசுமை தாயகத்தை வந்து எந்த ஒரு பொது நிகழ்ச்சிக்கும் தைரியமா கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா நாங்க என்ன நினைச்சுக்குவாங்க, கரை வேலியெல்லாம் கட்டி வந்து அங்க வந்து ஏதாவது நாங்க ஓட்டுக்கிட்டு கேட்டுருவோமோ அப்படின்னு பயப்படுவாங்க. அதனால கூப்பிடவே மாட்டாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. பசுமை தாயகத்துடைய செயல் அதுதான். அப்ப 10-15 வருஷத்துக்கு பசுமை தாயகத்துடைய செயல்பாடுகளை பார்த்து இப்ப எல்லா யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், கல்லூரியா இருக்கட்டும், பொது நிகழ்ச்சியா இருக்கட்டும், அந்த ரோட்டரிகளை பற்றி தாராளமா கூப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க பாக்குறாங்க, நல்லா பண்றாங்க இவங்க வந்து எந்த இடத்தையும் கட்சியோ எதையுமே புகுத்துறது கிடையாது. நம்ம வந்து நல்லா பண்ணி கொடுப்போம், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை செய்யும். அதனால மரம் நடும் நிகழ்ச்சியோ இல்லைன்னா வந்து அவங்க ஹெர்பல் கார்டன் எல்லாம் கேட்பாங்க. எப்ப எங்களை பார்த்தாலே கேட்கறது ஹெர்பல் கார்டன் பண்ணி கொடுங்க, இல்ல மெடிசன் கார்டன் பண்ணி அது கைடன்ஸ் கொடுங்க. அதெல்லாம் நாங்க குடும்ப பசுமை தாயகம் சார்பாக சென்னையில எல்லாம் பண்ணியிருக்கோம். நிறைய கல்லூரிகள் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் அதை பண்ணியிருக்கோம். அதே போல விழிப்புணர்வு நிகழ்ச்சி, கண்காட்சிகள் நடத்த சொல்லுவாங்க. இப்ப எல்லா இடத்துலயும் நல்லா இருக்கு, வரவேற்பு இருக்கு. முதல் முதல் எதையும் தைரியமாக சொல்ல முடியும். கிளைமேட் சேஞ்சை பத்தியோ climateemergecy பத்தியோ பசுமை தாயகம் சார்பாக தான் மூலமாக தான் நாங்க நிறைய சொல்லியிருக்கோம். மருத்துவர் அன்புமணி அவர்கள் climatechange climatechange சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா பாதி பேருக்கு புரியவே புரியாது. இப்போ எல்லாருக்கும் பொதுவா இருக்கவங்களுக்கு அது அவ்வளவாக புரியாம இருக்கும். இப்ப வச்சுக்கிறாங்க. ஏன்னா climatechange ஆனதான் தண்ணி வந்தது, வெள்ளம் வந்தது, சென்னை அஃபெக்ட் ஆனது, அது வந்து tamilnadu ஏ அஃபெக்ட் ஆனாங்க. வேற எங்கன்னா அஃபெக்ட் ஆச்சுன்னா அது எதுவுமே கண்டுக்கவே மாட்டாங்க. அதே வெள்ளமும் கடலூர் அந்த தானே புயல்லாம் வந்தது, மரம் எல்லாம் கொட்டிடுச்சு, பலா மரமா இருக்கட்டும் முந்திரி மரம் போயிடுச்சு, நெற்பயிர் போயிடும், எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. சென்னையில வந்தாதான் வெள்ளம், மத்த ஊர்ல வந்து அது ஒண்ணும் இல்லை, அந்த மாதிரிதான் அது. அதனால அந்த விஷயங்கள்லாம் வந்ததுன்னா மக்களுக்கு climatechange ஒரு விஷயம் இருக்கு, அப்ப அதை பத்தி பேசணும்னு எப்பவுமே பசுமை நாங்க பேசினாலுமே மேயர் எல்லாம் பயப்படுவாங்க, வரேன்னு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, எங்களை பார்த்து அப்படின்னு நம்ம போய் கொடுக்குறோம் இல்லையா, உடனே நம்ம குப்பை எரிக்கிற ப்ராஜெக்ட்வாங்க. குப்பை எரிச்சிங்கன்னா டயாக்சின் வெளில வரவே சொன்னா அவங்களுக்கு வந்து நம்ம டெவலப்மெண்ட்டுக்கு தடையா இருக்கிறோமோ அப்படின்னு தான் தோண ஆரம்பிக்கும். இருந்தாலும் உண்மையை உரக்க சொல்லணுன்றதுக்காகவே பேப்பர் பேர் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் லாக்டவுன் போடணும்னு முதல் முதல்ல சொன்ன ஒரு அரசியல்வாதியா இவர் இருப்பாருன்னு நினைக்கிறேன் மருத்துவர் அன்புமணி. அதனால நாங்க பாலிட்டிஷியன் அரசியல்வாதி அதையெல்லாம் இல்ல, சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாதான் நாங்க எங்களை பாக்குறோம். அப்படிதான் எங்களுக்கு ட்ரைனிங். நானும் பிறந்ததும் அப்படிதான். என்னுடைய நாங்களும் ஃபுல்லா ஃபுல்லா என்ன கூட பொலிட்டிஷியன் சொல்லுவாங்க, பொலிட்டிஷியன் குடும்பம் சமூக சேவையில குடும்பம் தானே. எங்க அப்பாவோ எங்க தாத்தாவோ எல்லாருமே எம்எல்ஏ எம்பி தானே தவிர அவங்க பாலிட்டிஷியன் யாரும் அவங்க ஐடென்டிஃபை பண்ண மாட்டாங்க. அதே போலதான் எங்க ஐயாவும், அவரும் ஒரு சோசியல் ரிஃபார்மர். என்னுடைய கணவரும் வந்து ஒரு ஒரு ஆக்டிவிஸ்டா தான் நான் பாக்குறேன். ஏன்னா மருத்துவர் அன்புமணி அவர்களும் எத்தனையோ சாதனைகள் படிச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். இந்த ஊர்லயும் நிறைய பண்ணியிருப்பாங்க, நிறைய பண்ணதுக்கும் இருக்கிறாங்க. வரக்கூடிய ரயில்வே திட்டம்னா மின்கூட திட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதையெல்லாம் முடிக்கணும்னு தான் ஒரு வாய்ப்பு கேட்கிறேன். ஏன்னா அந்த திட்டம் வந்துருச்சு, அது வேலையை தொடங்கிட்டாங்க, அதை நிறைவு செய்யணும். கனவா இருந்தது நினைவாயிடுச்சு. ஆனா முழுக்க கொண்டு வரணும்னா அதுக்கு இன்னொரு வாய்ப்பு வேணும். அந்த வாய்ப்பு கேட்டுதான் உங்ககிட்ட வந்திருக்கேன். அந்த வாய்ப்பு நன்றி. ஆமா. வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா உண்மையாக உழைக்கும், கடுமையாக உழைக்கும் தயாராக உங்கள் அனைவரும் ஒத்துழைப்பும் ஆதரவும் வேணும். உங்களோடு சேர்ந்துதான் அதை செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன். நன்றி.